அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாடு முழுவதும் என் உலகம் முழுவதும் கூட புத்தாண்டு கொண்டாட்டங்கள் என்ற பெயரால் பல்வேறு வகையான கேளிக்கைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சிகளை திறந்தாலே வான வேடிக்கைகளும் இன்ன பிற கூத்து கும்மாளங்கள் போன்ற காட்சிகளும் காலையிலிருந்து மக்களுக்கு ஒளிபரப்பாகி கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் முஸ்லீம்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன என்று கேட்டால், புத்தாண்டு என்று மகிழ்வதற்கு ஒன்றுமே இல்லை. அறிவுபூர்வமாக சிந்தித்தால் ஒன்றுமில்லை. நேற்றைக்கு எப்படி ஒரு நாள் உதித்ததோ, ஒரு நாள் மறைந்ததோ, அதே போலதான் இன்றைக்கும் சூரியன் உதித்திருக்கிறது, சூரியன் மறைந்திருக்கிறது. இதிலே கொண்டாடுவதற்கென்று எந்த அம்சங்களும் கிடையாது. இந்த ஜனவரி முதல் நாள் கொண்டாட்டங்கள் என்பது கிறிஸ்தவ சமூகத்திலிருந்து தான் உலகத்தினுடைய எல்லா சமூகத்திற்கும் பரவி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்புவை மையமாக வைத்து அவர்கள் அதை புனிதமாக நினைக்கிறார்கள். அந்த புனிதத்தை கொண்டாடுவதற்கு ஒரு கொண்டாட்டத்தை உருவாக்கினார்கள். அதுவே ஒரு காலண்டராக, வருடங்களை தீர்மானிக்கிற, மாதங்களை தீர்மானிக்கிற காலண்டராக உருவெடுத்த பொழுது பெரும்பாலான மக்கள் அந்த மாதிரியான கொண்டாட்டத்தை தமக்குள்ள ஐக்கியப்படுத்தி கொண்டார்கள். அவங்களும் அந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுத்துட்டாங்க. ஆனா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஒரு குறிப்பிட்ட மத ரீதியாக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சடங்கை இன்னொரு அதற்கு எதிர்மறையாக இருக்கிற நாம் அந்த சடங்குகளை கடைபிடிக்க கூடாது என்று இஸ்லாம் நமக்கு தடை விதித்திருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மத கலாச்சாரங்களை அவர்களுக்கு ஒப்பாக அதே போல செயல்படுகிறார்களோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களே. அப்ப நாம இங்க இருந்து கொண்டு அதை செஞ்சா அந்த மாதிரி காரியத்தை செய்தவர்களாகத்தான் நாம கருதப்படுவோம். அதே போல புத்தாண்டுக்காக முஸ்லிம்களில் பலர் பள்ளிவாசல்கள்ல பெரும்பாலும் கொண்டாட்டங்கள் எதுவுமே கிடையாது. ஆனாலும் முஸ்லீம்கள் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறார்கள், எஸ் எம் எஸ் அனுப்பி கொள்கிறார்கள், வாட்ஸ்அப்பில் பரப்புகிறார்கள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொல்லி. வாழ்த்துறதுக்கு என்ன இருக்குதுல? இஸ்லாத்துல பெருநாளைக்கு கூட தனியா வாழ்த்துன்னு ஒரு வாழ்த்து கிடையாது. வாழ்த்துக்கள்னு சொல்றதுனால ஒரு பெரிய அர்த்தமுள்ள வார்த்தையும் அது கிடையாது. பெருநாளுக்கே நாம கொண்டாட வேண்டும் என்று சொல்லித்தரப்பட்ட பெருநாளுக்கு குறிப்பிட்ட வாழ்த்து முறைகள் என்று நமக்கு சொல்லி தரப்படாத பொழுது மற்றவர்களுடைய கொண்டாட்டத்திற்காக வேண்டி வாழ்த்து சொல்வது என்பது அது இஸ்லாத்திலே இல்லாத ஒரு காரியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற மாற்றாருடைய கலாச்சாரங்களிலிருந்து நம்மை காத்துக் கொள்கிற நல்ல வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.